Mettur அணை நீர்மட்டம் இன்னும் ஒரே ஒரு அடி உயர்ந்தால் தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டிவிடும். இந்த சூழ்நிலையில அணையிலிருந்து காவிரி டெல்டாவுக்கு அதிகப்படியான தண்ணீர் திறந்து விடப்பட்டு வருகிறது. காவிரியில் தண்ணீர் திறந்து விடுவது தொடர்பா தமிழ்நாடு கர்நாடகா இடையே தொடர் பிரச்சனை நீடித்து வருகிறது. கடந்த ஆண்டு கூட கர்நாடகா தண்ணீர் திறந்துவிட மறுத்ததன் காரணமா மேட்டூர் அணைக்கு சரிவர தண்ணீர் கிடைக்கவில்லை. இதன் காரணமாகத்தான் காவிரி டெல்டாவில் குறுவை, சம்பா சாகுபடி வெகுவாக பாதிக்கப்பட்டது. இந்த ஆண்டும் கூட தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட கர்நாடகாவுக்கு மனசு வரவில்லை. காவிரி ஒழுங்காற்று கூட்டத்தில் கூட தமிழகத்திற்கு ஜூலை 12ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நாள்தோறுமே 1 TMC தண்ணீர் திறக்க பரிந்துரை செய்யப்பட்டது. ஆனால் இதனை கர்நாடக அரசு ஏற்கவில்லை. இதன் காரணமாக காவிரி பிரச்சினை பூதாகரமாக வெடித்த நிலையில கர்நாடக அரசுக்கு எதிராக தமிழக அரசு கண்டன தீர்மானம் நிறைவேற்றியது. அத்தோடு உச்ச நீதிமன்றத்தை நாட முடிவு செய்தார்கள். ஆனால் கர்நாடகா மனமிறங்கவில்லை என்றாலும் நமக்கு கனமழை கை கொடுத்திருக்கிறது. இந்த கனமழை காரணமா கர்நாடகா காவிரி படுகையில் உள்ள KRS Kabini உள்ளிட்ட 4 முக்கிய அணைகள் நிரம்பி போனது. இதன் காரணமாக அணையின் பாதுகாப்பு கருதி தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க வேண்டிய அங்கு ஒரு கட்டாயம் கர்நாடகாவுக்கு உண்டானது. இதனால் உபரி நீர் முழுவதையுமே வெளியேற்றியது கர்நாடகா. இதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு கடந்த 3 வாரங்களாக அதிகப்படியான தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. மேட்டூர் அணை நீர்மட்டம் கடந்த 10ஆம் தேதி 40 அடியாக இருந்த நிலையில அடுத்த சில நாட்கள்ல பல மடங்கு உயர்ந்து அண்மையில் 100 அடியை எட்டியது. தற்போது அணையின் நீர்மட்டம் என்பது நிரம்பும் விளிம்பில் இருக்கிறது. மேட்டூர் அணை நீர்மட்டத்தை பொறுத்தவரை இன்று காலை 8 மணி நிலவரப்படி 118.84 அடியாக இருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு அடி நிரம்பினால் முழு கொள்ளளவை எட்டிவிடும். நீர் இருப்பும் 91.63 TMC அதிகரித்திருக்கிறது. அணைக்கு வரும் தண்ணீரினுடைய அளவு 62,870 கன அடியாக குறைந்திருக்கிறது. அதே சமயத்துல அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்காக சுமார் 23,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையில் நேற்று முன்தினம் தண்ணீர் திறக்கப்பட்ட இந்த நிலையில அடுத்த ஒரு வாரத்துல காவிரியின் கடைமடை பகுதிகளை சென்றடையும். இதனால் சம்பா சாகுபடிக்கான முன்னேற்பாடு பணிகளை மேற்கொள்ள விவசாயிகள் தயாராகி வருகிறார்கள். தற்போது நமக்கு உள்ள தண்ணீரை விவசாயத்திற்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் கூடுதலாக தண்ணீர் வருவதால் இந்த வருட சாகுபடிக்கு விவசாயிகளுக்கு பஞ்சம் கிடையாது. இந்த சூழ்நிலையில தான் காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டம் இன்று மாலை டெல்லியில கூட இருக்கிறது. அதில் வரும் ஆகஸ்ட் மாதத்திற்கான 45 TMC தண்ணீரை திறக்க தமிழகம் கோரிக்கை வைக்க இருக்கிறார்கள். கனமழை பெய்து வருவதால் தண்ணீர் திறப்பதில் கர்நாடகாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதனால் காவிரி ஆணைய கூட்டம் சுமூகமாகவே நடைபெற வாய்ப்புகள் இருக்கிறது. நேற்று மேட்டூர் அணை நிரம்பி வழியும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்று இன்னும் ஒரு அடி உயர்ந்தால் தன்னுடைய முழு கொள்ளளவை மேட்டூர் அணை எட்டிவிடும்.